வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடைஅடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு கோரிவரும் சுமந்திரன் எழுத்து மூலமாக கோரிக்கை விடுக்குமாறு வர்த்தக சங்கத்தினர் தெரிவிப்பு. தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் மன்னார் காற்றாலை திட்டம் Sri Lanka ஜனாதிபதியுடனான சந்திப்பில் இணக்கப்பாடு. வவுனியாவில் துப்பாக்கியுடன் மக்களை விரட்டிய வனவள அதிகாரி மக்களின் காணிகளுக்குள் சென்று அடாவடி. இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் கைது. தொடரும் கைதுகளால் அச்சத்தில் பிள்ளையான். இலங்கையிலிருந்து நாடு கடத்தப்பட்ட சீன நாட்டவர்கள் இணைய மோசடிக்காரர்கள் என அடையாளம். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் நள்ளிரவில் கைது, நீதிமன்ற உத்தரவை மீறியதாக குற்றச்சாட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ள கடை அடைப்பு போராட்டத்துக்கு தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆதரவு கோரி வருகிறார். வாய்மொழியாக இல்லாமல் எழுத்து மூலமாக கோரிக்கை விடுக்குமாறு வவுனியா வர்த்தக சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா வர்த்தகர் சங்க பிரதிநிதிகளை நேற்றைய தினம் தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். எழுத்து மூலமாக கடிதம் கிடைக்கும் பட்சத்தில் தமது சங்கத்தின் நிர்வாக சபை கூடி கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று வவுனியா வர்த்தக சங்கத்தின் செயலாளர் மயூரதன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தம்மால் கடிதம் விரைவில் வழங்கப்படும் என்று தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தமக்கு தெரிவித்திருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
வவுனியா ஓமந்தையில் வனவள திணைக்கள அதிகாரிகள் துப்பாக்கியை காட்டி மிரட்டியதால் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். காணியொன்றில் அபிவிருத்தி பணிகள் இடம்பெற்ற போது வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான காணி என தெரிவித்து அந்த பணிகளை தடுத்து நிறுத்தியதுடன் அச்சுறுத்தல் விடுத்துள்ளனர். வவுனியா ஓமந்தை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மக்களின் பூர்வீக காணிகளில் வனவள திணைக்களம் எல்லைக்கற்களை போட்டுள்ளதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றனர்.
வவுனியா ஓமந்தை கொந்தக்காரன் குளம் பகுதியில் காணியொன்றில் அபிவிருத்தி பணிகளை செய்து கொண்டிருந்தவர்களை வனவள திணைக்கள அதிகாரிகள் கைது செய்தமையால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள காணியொன்றில் அபிவிருத்தி பணிகளை அந்த காணியை பராமரிப்பவர்களால் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அந்த பகுதிக்கு சென்ற வனவள திணைக்கள அதிகாரிகள் இது வனவள திணைக்களத்திற்கு சொந்தமான காணி என்று தெரிவித்து அந்த பணிகளை தடுத்து நிறுத்தியதுடன் அதில் ஈடுபட்ட ஒருவரை தமது வாகனத்தில் ஏற்றிச் சென்றார். குறித்த காணியின் உரிமையாளர் என்று தெரிவிக்கப்படும் நபர் குறித்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்டவரை விடுவிக்குமாறும் கூறியிருந்தார். இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதன்போது வனவள திணைக்கள அதிகாரி தனது கைத்துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாக பொதுமக்கள் தெரிவித்தார்கள். இதேவேளை குறித்த சம்பவத்தில் தமது கடமைக்கு இடையூறு விளைவித்ததுடன் குற்றவாளியை தப்பிக்க ஒத்துழைப்பு வழங்கியதாக தெரிவித்து வனவள திணைக்கள அதிகாரிகளால் ஓமந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் அதிகளவான பொதுமக்களின் காணிகள் இராணுவமயப்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனநாயக வழி போராட்டத்தை தொடர்ந்தும் அரசு கண்டுகொள்ளாமல் இருக்குமானால் அது கடந்த காலங்கள் போன்று வன்முறை எனும் வழிமுறைக்கும் செல்லும் எனவும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு தெரிவித்துள்ளது.
நாங்கள் எடுத்துரைச்சோம் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுக்கும் சர்வதேச திணைக்களங்களுக்கும். என்னென்று சொன்னால், இன்று வரைக்கும் நீங்கள் தேசிய பாதுகாப்புக்கு இலங்கை அரசாங்கம் காணியை எடுக்கலாம், அபிவிருத்திக்கு எடுக்கலாம், ஆனால் அதுக்கு சட்ட ஒழுங்கு இருக்கிறது. ஆனால் இங்கே பயன்படுத்தப்பட்ட சட்ட ஒழுங்குகள் அத்தனையும் பிழையான விஷயம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இன்று வரைக்கும் நீங்கள் எடுக்கப்பட்ட காணிக்கு எவருக்கும் இழப்பீடு கொடுக்கவில்லை. நீங்கள் இன்று வரைக்கும் விவசாயம் செய்கிறீர்கள் இராணுவங்கள் சீருடைகளோட. அப்ப நீங்கள் விவசாயம் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருடம் நீங்கள் விவசாயம் செய்வீர்களாக இருந்தால் அவர்களுடைய நிலத்தில் அவர்களுக்கான இழப்பீடு கொடுக்கணும். நீங்கள் விவசாயம் செய்கிறீர்கள், வர்த்தக நடவடிக்கை செய்கிறீர்கள், கொட்டல் நடத்துறீங்கள், பெட்டி கடை நடத்துறீங்கள், சலூன் நடத்துறீங்கள். யாருடைய காணி? யாழ் இங்க இருக்கிற தனி மக்களுடைய காணி. இலங்கையிலே வடகிழக்கிலே இருக்கிற இதிலே வித்தியாசமானது யாழ் மாவட்டம். அதிகமான காணிகள் தனி தனிநபர்களுடைய சொந்த உறுதி காணிகள், அவர்களுக்கென்று தனி சட்டமே இருக்கின்றது, தேச வளமை சட்டம். ஆக இவ்வாறான ஒரு செழிப்பு மிக்க அவர்களுக்கு ஒரு பின்னணியை கொண்டவருடைய காணிகளை நீங்கள் விவசாயம் செய்யும் போது அவர்கள் பசியில் இன்று வெளியில் இருக்கிறார். ஆகவே இது தொடர்பாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடம் பல கேள்விகளை முன்வைத்தோம். இன்று வரை பதினாறு வருடம் யுத்தம் முடிந்தும் இவர்களுடைய காணியை இந்த சட்ட ரீதியற்ற முறையில் கெசட் பண்ணப்பட்டிருக்கு, இவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கப்படையில, இவர்களோட ஒப்பந்தம் செய்யப்படையில. ஆனால் இந்த காணியை நீங்கள் வந்து வைத்திருக்கிற தொடர்பாக அடிப்படை மனித உரிமை மீறல் தொடர்பாக நீங்கள் இது தொடர்பாக அரசுக்கோ அல்லது பாதுகாப்பு அமைச்சுக்கோ எந்த பரிந்துரைகளாவது செய்திருக்கிறீர்களா?
மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின்சார திட்டத்தின் செயற்பாடுகளை ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. Sri Lanka ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் சாதக பாதக நிலைமைகளை மீளாய்வு செய்யும் நோக்கில் ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக நீதியான விசாரணை இடம்பெற்று வருவதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தவறு செய்தால் யார் என்றாலும் அவர்களை நீதியின் முன் நிறுத்துவது தமது பொறுப்பாகும் எனவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் கலந்து கொண்ட பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு ராணுவ முகாமில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் ஊடகவியலாளர் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரியும் என்றும் அவர்கள் அனுமதியின்றியே உள்ளே நுழைந்துள்ளனர் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இருந்தபோதும் அந்த முகாமிற்குள் உள்நுழைந்த சம்பவம் தொடர்பாக மூன்று ராணுவ வீரர்களை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அங்கு இரும்பு திருடப்பட்டதாக தெரிய வந்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் ராணுவத்தினர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த இரும்பு கடத்தலில் மூன்று ராணுவத்தினர் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதன் நிமித்தம் மூன்று ராணுவத்தினரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணை தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ராணுவ முகாம்களையே போலீஸ் நிலையங்களையே அவசியமில்லாமல் அகற்ற வேண்டியது இல்லை என்று ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே பாதுகாப்பு அமைச்சர் என்ற முறையில் பாதுகாப்பான அல்லது முக்கியமான இடங்களை தவிர நில விடுவிப்பினை தொடக்கத்திலிருந்து கூடுதல் நிலங்களை விடுவித்துள்ளோம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவருமான இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த காலங்களில் நடைபெற்ற பல்வேறு படுகொலைகள், கடத்தல்கள் மற்றும் கப்பம் கோரல் சம்பவம் தொடர்பாக இனிய பாரதி என்றழைக்கப்படும் கந்தையா புஷ்பராஜா தற்போதைக்கு குற்றப்புலனாய்வு துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இனிய பாரதி வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் அவரது முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போதைக்கு கைது செய்யப்பட்டுள்ள நபர் இனிய பாரதி மேற்கொண்ட படுகொலைகளின் துப்பாக்கிதாரியாக இருந்துள்ளதுடன் பல்வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்தும் வருகின்றார்கள்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சீன பிரஜைகள் ஐந்து பேர் குடிவரவு மற்றும் குடி அகழ்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். சைபர் மோசடியில் ஈடுபட நாட்டுக்குள் நுழைய முயன்றதாக சந்தேகப்படும் ஐந்து பேரே இவ்வாறு நாடு கடத்தப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்கள் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் யூஎல் நானூற்று ஐந்து விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தனர். கொழும்பு துறைமுக நகரில் நிறுவப்பட்ட நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் நோக்கில் இலங்கை வந்துள்ளதாக சீன பிரஜைகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்காக தலைமை குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரியிடம் அவர்கள் விசாரணைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இதன்போது அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது அதனை உறுதிப்படுத்த போதுமான ஆதாரங்களை முன்வைக்க தவறியுள்ளனர். சந்தேக நபர்கள் கம்போடியா மற்றும் பிலிப்பைன்ஸில் உள்ள சந்தேகத்திற்கிடமான நிறுவனங்களுக்காகவும் பணியாற்றியுள்ளமை தெரிய வந்துள்ளது. சைபர் குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என்று அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவர்களை விமான நிலையத்திலிருந்து நாடு கடத்த அதிகாரிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.
சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் இரவோடு இரவாக கைது செய்துள்ளனர். நீதிமன்ற உத்தரவை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டு குறித்த கைது இடம்பெற்றுள்ளது.
சென்னையில் உள்ள இரண்டு மண்டல தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்குவதை எதிர்த்து தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் மாளிகையில் கடந்த பதினான்கு நாட்களாக தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இதற்கிடையே போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த வேண்டுமென்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். அமைச்சர் Sekar Babu, K N Nehru, major Priya உள்ளிட்டோர் தூய்மை பணியாளர்கள் போராட்டக்குழு நடத்திய பேச்சுவார்த்தையிலும் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து போராட்டம் தொடரும் என்று போராட்டக்குழு அறிவித்தது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக குண்டுக்கட்டாக காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தங்கள் உரிமைகளை கோரி தொழிலாளர்கள் முழக்கங்களை எழுப்பியபடி இருந்தார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
அமெரிக்காவின் இந்தியானா மாகாணம் கிரீன்போர்ட் நகரில் இந்து மத வழிபாட்டு தலமான சுவாமி நாராயண் கோயில் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். குறித்த தாக்குதலானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது.
சுவாமி நாராயண் கோவிலுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபாடு செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் கோவில் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். கோவில் சுவரில் கருப்பு மையால் அவதூறு கருத்துக்கள் எழுதப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக கோவில் நிர்வாகம் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைகளை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. கலிசிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கடைஅடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு கோரிவரும் சுமந்திரன் எழுத்து மூலமாக கோரிக்கை விடுக்குமாறு வர்த்தக சங்கத்தினர் தெரிவிப்பு. தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் மன்னார் காற்றாலை திட்டம் Sri Lanka ஜனாதிபதியுடனான சந்திப்பு இணக்கப்பாடு. வவுனியாவில் துப்பாக்கியுடன் மக்களை விரட்டிய வனவள அதிகாரி மக்களின் காணிகளுக்குள் சென்று அடாவடி. இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் கைது. தொடரும் கைதுகளால் அச்சத்தில் பிள்ளையான். இலங்கையிலிருந்து நாடு கடத்தப்பட்ட சீன நாட்டவர்கள் இணைய மோசடிக்காரர்கள் என அடையாளம். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் நள்ளிரவில் கைது. நீதிமன்ற உத்தரவை மீறியதாக குற்றச்சாட்டு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.